Cook with Comali season 5ல தேவையில்லாமல் சொறிஞ்சுவிட்ட Irfan திட்டுன விஜய் சேதுபதி. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக குக் வித் கோமாளி சீசன் 5 போன வார நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள் சீஃப் கெஸ்ட்டாக கலந்துக்கிட்டாரு. மகாராஜா பட ப்ரமோஷனுக்காக அந்த ஒட்டுமொத்த படக்குழுவுமே அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தாங்க. உண்மையை சொல்லப்போனால் அந்த படத்துக்கு அப்படி ஒரு ப்ரமோஷன் தேவையில்லை தான். மகாராஜா படக்குழுவினர் வந்து குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியை ப்ரமோட் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு வேணும்னா சொல்லிக்கலாம். ஸோ விஜய் சேதுபதி வந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் மக்களை கவர்ந்துச்சு. இதில் கவனிக்கப்படாத விஷயம் ஒன்று கடந்த சில நாட்களாகவே வைரலாகிட்டு வருது. குக் வித் கோமாளி சீசன் 5 போட்டியாளர் Irfan ஐ விஜய் சேதுபதி நோஸ்கட் பண்ண விஷயம்தான் அது. இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா டிடிஎஃப் வாசனோட காதலி ஜோயா கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க உண்மையிலேயே வெகுளித்தனமாக இருக்கிறாங்களா அப்படி இல்லைன்னா நடிக்கிறாங்களா அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே சந்தேகம். இவங்க வெகுளித்தனமாக நடந்துக்கிறதுனால எல்லாருக்குமே இவங்களை ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக யூஸ் பண்ணிக்கிட்டு வராங்க. ஸோ விஜய் சேதுபதி அந்த நிகழ்ச்சியில் ஜோயா கிட்ட நீங்கள் டேரக்டர் அப்படின்னு கேள்விப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாரு. அதுக்கு ஜோயா ஆமாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி சில ஷார்ட் ஃபிலிம்களையும் அவங்க காட்டுறாங்க. அப்போது இடையில போந்த Irfan இவளை பார்த்தா இதெல்லாம் பண்ணுற மாதிரியா இருக்குது அப்படிங்கிற மாதிரியா ஒரு கமெண்ட் கொடுக்குறாரு. அதுக்கு விஜய் சேதுபதி திறமைக்கு தனியாக முகம்னு எதனா இருக்குதா என்ன அப்படிங்கிற மாதிரியா மூஞ்சில அடிச்சா மாதிரியா பதில் சொல்லிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் ஜோயா கிட்ட நிறைய திறமை இருக்குது, ஆனால் அவங்க அதையெல்லாம் வெளிக்காட்டிக்காம நீங்கள் கலாய்க்கிறதுக்கு ஸ்பேஸ் கொடுத்துட்ருக்கிறீங்க. அவங்கள ஏன் எல்லாரும் லூசு அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறீங்க? அவங்க தன்னுடைய திறமையை காட்ட ஆரம்பித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கான ஸ்பேஸ் இந்த நிகழ்ச்சியில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியா ஏகத்துக்கும் டிடிஎஃப் வாசனோட காதலியை விஜய் சேதுபதி அவர்கள் புகழ்ந்திருக்கிறாரு. ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பயங்கரமாக வந்துட்டு இணையத்தில் வைரல் ஆகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, சிறகடிக்க ஆசை சீரியலில் மலேசியா மாமாவோட விஷயத்தில் முக்கிய நபர்கிட்ட சிக்கின ரோஹிணி வீட்டில் பிரச்சனை வெடிச்சுதா இல்லையா அப்படிங்கிறது குறித்து இதில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக ரோஹிணி பண்ணுற அத்தனை தில்லுமுழு விஷயங்களும் இன்னும் குடும்பத்தினருக்கு தெரியாமலேயே இருக்குது. அதுதான் ஏன் அப்படிங்கிற மாதிரியா இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்புறாங்க. இப்போ கூட மலேசியா மாமா மீனா கிட்ட சிக்குவார் அப்படிங்கிற மாதிரியா பார்த்தா வழக்கம் போல் அதுவும் நடக்கலை. ஆனால் ரோஹிணி பண்ணுற பித்தலாட்ட வேலைகளை மலேசியா மாமாவே கண்டுபிடிச்சிட்றாரு. அண்ணாமலை வீட்டு நபர்கிட்ட யார்கிட்டயாச்சும் ரோஹிணி சிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரியா பார்த்தா மலேசியா மாமா கிட்ட தான் சிக்கிறாங்க. இந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா மலேசியா மாமா நீங்கள் பண்ணுற வேலை எனக்கு எப்பயோ தெரியும், ஆனால் உனக்கு எப்பயும் நான் ஆதரவாக தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல இந்த எபிசோடு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக முடிஞ்சுது. நாளை எபிசோடுக்கான ப்ரோமோவில் மீனா முத்துக்கிட்ட ரோஹிணி மாமாவோட வீடியோ காலில் பேசின துபாயில் இருக்கிறவர் எப்படி இங்கே இருப்பார் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, அட போ மீனா, இப்போ வளர்ந்துள்ள தொழில்நுட்ப விஷயங்களை இதெல்லாம் சாதாரணம், இந்த பார்லர் அம்மா ஏதோ தில்லாலங்கடி வேலை பண்ணுது அப்படிங்கிற மாதிரியா முத்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு ரோகிணி மேலே பயங்கரமாக சந்தேகப்படுறாரு. ஸோ முத்துவும் மீனாவும் ரோகிணியை அந்த மலேசியா மாமா குறித்து பேசிக்கிறத வந்துட்டு வெளியிருந்து ஒட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் முத்து மீனாவுக்கு தன் மேலே சந்தேகம் வந்துருச்சு அப்படிங்கிற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ரோஹிணிக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால் இதுக்கப்புறம் ரோஹிணி எடுத்து வைக்க போகிற ஒவ்வொரு மூவ்லையுமே ரொம்பவே கவனமாக இருக்க போகிறாங்க. ஸோ எனவே ரோஹிணி மாற்ற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் எல்லாருமே வெயிட் பண்ணுறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.